அப்படி கொடுங்க.
என்ன தெரியுதா? அருள் பணம்லாம் இருக்கு. அவருக்கு தெரியுமா? அதை பார்க்கலாம் சொல்லுங்க. பணமும் கொடுத்துருக்கேன், எஸ்டி கார்டு கொடுத்துருக்கோம். என்ன பண்ணிக்கலாமா? நான் பார்த்துல எங்க ஐயா தலைவர் அவங்க ஒய்ஃப் வந்தாங்கல்ல, வந்தாரு. உங்களெல்லாம் போய் பார்த்துட்டு சொன்னாங்க. அரசாங்கத்துக்கு சொல்லி என்ன பணமும் வாங்கிட்டு நாங்களும் என்ன உதவி பண்ணுறோம், எந்த உதவியாலும் சொல்லுங்க. பார்த்துக்கிறோம் நாங்கள். மறைந்த கார்த்தின்னு சொல்லிட்டு ஆண்டிப்பட்டி நம்ம தொகுதியை சேர்ந்த நம்ம தம்பி வீட்டுக்கு போய் இன்னைக்கு காலையில் அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு அந்த குடும்பத்துக்கு எங்களால் முடிந்த கட்சி சார்பில் நம்முடைய சேலம் மேற்கு MLA என்ற அடிப்படையில் எங்களால் முடிந்த நிதி உதவி அளித்திருக்கிறோம். என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இது ஏற்காட்டிலிருந்து வந்த இந்த பஸ்ஸில் பாதிக்கப்பட்ட 70 பேருமே உடல் உழைப்பு தொழிலாளர்கள். இங்க யாரும் சுற்றுலா போய் உளுந்து மரணம் அடையல. இப்ப கார்த்தி அந்த தம்பி சொல்றாங்க, அவர் பெயிண்ட் வேலைக்கு போயிட்டு வந்தார். இங்கே இப்ப ரொம்ப கொடுங்காயமுற்று ஐசியூல இருக்கிறவங்க கேட்டப்போனா வெல்டிங் வைக்கிறதுக்காக போனாங்க, வெல்டிங் வைக்கிறதுக்கு போனாங்கிறாரு. ஒருத்தர் வந்து நான் படிக்கட்டு கட்ட மேஸ்திரி அப்படிங்கிறாரு. இப்படி உடல் உழைப்பு தொழிலாளர்கள் இதுல 5 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 50க்கும் மேற்பட்டோர் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வேண்டுகோள் வைப்பது என்னன்னா, இன்றைக்கு தமிழ்நாடுடைய முதன்மைச் செயலாளர் சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளர்கிட்ட வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். இறந்தவர்கள் குடும்பத்துக்கு உடனடியாக 25 லட்சம் நிதியும் அந்த குடும்பத்திலே ஒருவருக்கு வேலை வாய்ப்பும் வழங்க வேண்டும். அதாவது நாங்கள் வேலை வாய்ப்பு என்ன பெரிய என்ன குரூப் 2 குரூப் 3 கேட்கிறோம்.
ஏதோ சத்துணவு ஆயா வேலை, ஒரு பியூனோ வாட்ச்மேன் இந்த மாதிரியான ஒரு வேலைகளை, அந்த அரசு வேலையை அந்த குடும்பத்துக்கு, இறந்த 5 பேர் குடும்பத்துக்கு வழங்க வேண்டும். என்னன்னா அந்த 5 பேர் குடும்பமும் இப்ப கார்த்தி ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன், ஆண்டிப்பட்டி சேர்ந்த தம்பி கார்த்தி ஒரு பையன், அவங்க அக்கா வந்து அவங்க வீட்டோட இருக்குது. அவங்க மாமாவுக்கு உடல் ஊனமுற்றவர், அவங்க அம்மா நடக்கவே முடியாதவங்க. அந்த குடும்பமே ஒட்டுமொத்தமா அந்த தம்பியினுடைய உழைப்பை நம்பி இருக்கிறது. இப்ப அந்த அக்காவுக்கோ அல்லது வேற யாருக்கோ அந்த குடும்பத்துக்கு வேலையை கொடுத்தா மட்டும்தான் அவங்க உயிர் வாழ முடியும், சாப்பிட முடியும். இதே மாதிரிதான் மற்ற குடும்பங்களும். இப்ப இன்றைக்கு இங்க பாருங்க, கொடுங்காயம் இருக்கிற 15 பேருக்கு மேல இருக்காங்க கொடுங்காயம் இருக்கிறவர்கள். அவர்கள் வந்து எந்திரிச்சு வேலை செய்யறதுக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம், 7 மாதத்திலிருந்து 10 மாதங்கள் ஆகும். அதுவரையிலே அந்த குடும்பம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணும்? ஆக அந்த இறந்தவர் குடும்பத்துக்கு 25 லட்சம் பணமும் அரசு வேலையும் வழங்க வேண்டும். கொடுங்காயமுற்றவர்கள் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்க வேண்டும். மிதமான காயம்பட்டவர்கள் குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் நிதி வழங்க வேண்டும். இதை தான் நான் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தில் வேண்டுகோளாக வைத்திருக்கிறோம். அவர்கள் செய்வார். என்னன்னா ஒண்ணு மட்டும் சொல்றாங்க, சாராயம் குடிச்சு செத்து போனவங்களுக்கு 10,000 லட்சம் பணம் கொடுக்குறாங்க, அரசு வேலை கொடுக்குறாங்க. உழைச்சு சம்பாதிக்கிறதுக்காக போன இளைஞர்கள் இன்றைக்கு உயிர் போகுதுன்னா அதுக்கு நம்ம தான் பொறுப்பேற்றுக்கணும், அரசாங்கம் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஆக நாங்கள் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் சேலம் மேற்கு தொகுதி மக்கள் சார்பிலும் அவர்களுக்கு உரிய நிவாரணத்தை தேர்தல் ஆணையத்தினுடைய அனுமதி பெற்று தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதை வந்து இன்னொன்னுங்க, இது மட்டும் இந்த விபத்து இப்ப மட்டும் நடக்கல. ஏற்காடுங்கிறது ஏழைகள் ஊட்டின்னு சொல்றோம், ஏழைகள் ஊட்டி ஏற்காடு. இந்த எவனா சாலை இன்னும் அதிகமாக விரிவாக்கம் பண்ண வேண்டும். குறிப்பா அந்த முனிப்புகோயில் பக்கத்துல இது சமீபத்தில் நடந்த கொடுமையான விபத்து ரெண்டாவது விபத்து. இதுக்கு முன்னாடி நம்ம கொல்லப்பட்டி சேர்ந்தவங்க அங்க போறாங்க, அதுல ஒரு 10 பேர் சாகுறாங்க. இது ரெண்டாவது விபத்து. ஆக அந்த இடத்துல இவ்வளவு பெரிய விபத்து நடந்த பின்னாடியும் நம்ம ஆய்வு பண்றோம், அதை பண்றோம், இதை பண்றோம் சொல்றோமே தவிர அந்த சாலையை அகலப்படுத்தி வண்டி வாகனம் அடிச்சே நின்று கூட அடிச்சு நிக்கிற மாதிரி போனோம். என்னன்னா அந்த இடத்துல ஒரு ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா 3 பெண்டு தள்ளி கீழே தான் அந்த வண்டி விழுது. இது தெரிஞ்சுக்கிட்டே நம்ம அதுக்குரிய தடுப்பு நடவடிக்கை எடுக்கலன்னா மனித உயிர்கள் அவ்வளவு கேவலமானதா என்பதை நாம் உணர வேண்டும் என்பதை இங்கே வேண்டுகோளாக வைக்கிறேன். உரிய நிவாரணம் வழங்காவிட்டால் நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயா அவர்களும் நான் அன்புமணி அவர்கள் வழிகாட்டுதலின் பேரிலே மிக கடுமையான போராட்டம் தான் செய்வோம்.